எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் வரப்போகிற எக்ஸாம் வந்து ஜூன் ஒன்பது. ஸோ ஜூன் ஒன்பது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான எக்ஸாம்ஸ் குரூப் ஃபோர் அப்படிங்கிற எக்ஸாம்ஸில் வந்திருக்கு. ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸில் நம்பர் ஆஃப் போஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், six thousand two hundred and forty four, ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு போஸ்ட்டு. ஸோ இது date of notification January thirtieth வந்தாங்க. எக்ஸாம் டேட் வந்து ஜூன், கரெக்டாக ஆறு மாதம், சரியாக ஆறு மாதம் குரூப் ஃபோர் சரியான நாட்கள் கொடுத்து வைக்கப்பட்ட எக்ஸாம் தான். ஜான்வரிலேருந்தே படிக்கிறவங்களுக்கு ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கும். ஜான்வரிலேருந்தே படிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரூட்ஃபுல் ரிசல்ட்டாக இருக்கும். ஸோ நம்பர் ஆஃப் டேஸுங்கிறது சிங்கிள் டே தான், ஏன்னா சிங்கிள் எக்ஸாம் தான். சிங்கிள் டே அப்படிங்கிறனால இது சிங்கிள் எக்ஸாம் அப்படிங்கிறது. ஸோ இதுதான் வெரி ஃபர்ஸ்ட் எக்ஸாம், இந்த வருஷத்துக்கான முதல் தேர்வு. TNPSC நடத்துகிற தேர்வுலேயே இதான் முதல் தேர்வு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு தேர்வுமே நடத்தப்படலை. Group one, group two, group four எந்த ஒரு தேர்வுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடத்தவே படலை. ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற போகிற TNPSC கால்ஃபாரில் ஃபஸ்ட்டு ஜான்வரியில் தான் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. ஜூனில் தான் ஃபஸ்ட்டு எக்ஸாம் வைக்கிறாங்க. சிங்கிள் எக்ஸாம் தான். குரூப் ஃபோர் உங்களுக்கு தெரியும். ஸோ தமிழில் நூறு கேள்வி, ஜிகேல நூறு கேள்வி, இரநூறு கேள்விகளுக்கு எவ்வளோ மதிப்பெண் எடுக்கிறோம் அப்படிங்கிறது. ஸோ அதை வச்சு நமக்கு டெஸ்ட் வருது. Very first exam. Second exam அப்படிங்கிறது அடுத்தாப்புல வரப்போகிற குரூப் ஒன் எக்ஸாம். இதுதான் அடுத்து வரக்கூடிய எக்ஸாம். தொண்ணூறு போஸ்ட் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. ஸோ இதுக்கு மார்ச் மாதம் கால்ஃபார் வந்துச்சு. எக்ஸாம் வந்து பாருங்கள் நாலே மாதத்தில், நாலே மாதம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடியது. ஸோ இது நம்பர் ஆஃப் டேஸ் ப்ரிலிம்ஸுங்கிறனால சிங்கிள் டே ப்ரிலிம்ஸ். இரநூறு கேள்விகள் கேட்பாங்க. அந்த இரநூறு கேள்விகளுமே ஜிஎஸ்ல இருந்தால் வரும். நூற்றி எழுபத்தஞ்சு கேள்விகள் அப்படிங்கிறது ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து, இருபத்தஞ்சு கேள்வி மேத்தமெட்டிக்ஸ்ல இருந்து. சரியா? So group one exam, second exam வரப்போகுது. இந்த one B and one C இதுவும் முக்கியமானது. யாருக்கானது சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது மாஸ்டர்ஸ் படித்தவங்களுக்கு. சரியா? அதுவும் இப்போ கால்ஃபார் வந்திருக்கு, இப்போ ரீசெண்டாக கால்ஃபார் வந்திருக்கு. ஸோ பார்க்கலாம். ஸோ ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி. ஸோ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் கால்ஃபார் பண்ணியிருக்கிறாங்க. இதில் டிஇஓ போஸ்ட் வந்திருக்கு. டிஇஓ அதாவது டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய் இது எஜுகேஷன் ஆஃபீஸர், அது ஒரு எட்டு போஸ்ட் வந்திருக்கு. இருபத்தோரு போஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்திருக்கு. அசிஸ்டன்ட் கமிஷனர் இன் ஹெச்ஆர்இயில். சரியா? ஹெச்ஆர்இ அது வந்து ஒன்லி ஃபார் லா படிச்சவங்க மட்டும் தான் பண்ண முடியும். பிஎல் படிச்சவங்க தான் அந்த இருபத்தோரு போஸ்ட் அப்ளை பண்ண முடியும். ஸோ இதுவும் ப்ரிலிம்ஸ்ன்றனால சிங்கிள் டேல வைக்கக்கூடிய ஒரு எக்ஸாம்ஸ் தான். ஸோ அடுத்தாப்புல combined technical service examination post graduate level அப்படிங்கிறது. இது டிகிரி ஓரியன்டா, போஸ்ட் கிராஜுவேட் ஓரியன்டா. ஸோ நம்பர் ஆஃப் டேஸ் அப்படிங்கிறது பேஸ் பேஸாக பிரித்து வைக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி combined technical examinations, so technical எக்ஸாமினேஷன்ஸ்லையும் பிரித்து வைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இப்போ நம்பர் ஆஃப் போஸ்ட் இப்போ ரீசெண்டாக என்ன இருக்குது அப்படிங்கிறத காமிச்சிருக்காங்க.
சரியா? அதே மாதிரி டெக்னிக்கலில் ஒரு எழுநூற்றி முப்பது டிப்ளமா ஐடிஐ படித்தவங்களுக்கு. அதே மாதிரி அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஸோ ஐம்பது போஸ்ட் இருக்குது. இதெல்லாம் வந்து லா படித்தவங்களுக்கு. ஸோ என்ன சேஞ்சஸ் சார் குரூப் ஒன்ல குரூப் டூவில் என்ன சேஞ்சஸ் வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் இந்த இந்த இது ரொம்ப முக்கியமானது. அது என்னென்ன மாதிரி போட்டித் தேர்வுகளுக்கு கால்ஃபார் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இப்போது என்னென்ன சார் சேஞ்ச் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். பழசுக்கும் புதுசுக்கும் என்ன டிஃபரன்ஸ். இப்போ நான் சொன்ன மாதிரி குரூப் ஒன் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது நம்பர் ஆஃப் பேப்பர் ஒன்றே ஒன்று தான். அந்த ஒன்றுங்கிறது ஜிஎஸ் ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? அப்போ ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படிங்கிறதுல நல்லா ஞாபகம் வச்சுங்க, டிகிரி ஸ்டாண்டர்டில் தான் கொஷின் கேட்பாங்க. ஸோ இது அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் கொஷின்ஸ் இருக்கும், M C Q. So qualifying or scoring அப்படிங்கிறப்ப குவாலிஃபைங் தான் அது. ப்ரிலிம்ஸில் எடுக்கிற மார்க் எப்பவும் உங்களுக்கு வேலைக்கு உத்தரவாதம் கிடையாது, உள்ள மெயின்ஸ் எழுதுறதுக்கு தான். அதனால் குவாலிஃபைங் நேச்சர். சரியா? ஆப்டிடியூட் இதுலேருந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வரும். ஸோ இங்கேருந்து ஒரு twenty five questions aptitude and mental ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ். இது பத்தாம் வகுப்பு தரத்தில் தான் கேட்கப்படும். இதுவும் அப்ஜெக்டிவ் அப்படிங்கிற மாதிரி தான். இதுவும் குவாலிஃபைங் நேச்சர் தான். ப்ரிலிம்ஸ்னாவே குவாலிஃபைங் நேச்சர், அதனால சொல்லியிருக்காங்க குவாலிஃபைங் நேச்சர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரிலிம்ஸை பொறுத்தவரை group one prelims two hundred questions three hundred அந்த மாதிரி இருக்கக்கூடியது marks. Three hours test, three hours test single day exams காலையிலே முடிஞ்சிடும். நூற்றி எழுபத்தஞ்சு கேள்வி, நூற்றி எழுபத்தஞ்சு. ஸோ ஜிஎஸ்லேருந்து இருபத்தஞ்சு வந்து கரண்ட் அஃபேர்ஸ் சாரி மேத்தமெட்டிக்ஸ்லேருந்து. அடுத்தாப்புல மெயின் எக்ஸாமினேஷனில் என்ன மாற்றம் கொண்டு வந்திருக்கிறான் பார்ப்போம். இது நம்பர் ஆஃப் பேப்பர்ஸ் உங்களுக்கு நாலு இருக்கும், நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. மெயின் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது நம்பர் ஆஃப் பேப்பர்ஸ் ஃபோர் அப்படிங்கிறது இருக்கும். இதில் தமிழ் எலிட்டி எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறது hundred questions will be asked. Tamil eligibility test S S L C ஸ்டாண்டர்டில் தான் இருக்கும். இது ஒன்லி ஃபார் குவாலிஃபைங். மொத்தம் நாலு பேப்பரில் தமிழ் மாத்திரம் குவாலிஃபைங், தமிழ் மாத்திரம் குவாலிஃபைங். இந்த மூணு பேப்பருமே ஸ்கோரிங். ப்ரிலிம்ஸில் எல்லாமே குவாலிஃபைங் தான், ரெண்டுமே இரநூறு.
சார்
சொல்லுங்கப்பா, சொல்லுங்கம்மா, யாரும்மா சார்?
சார்
ஆ
வாய்ஸ் கிளியரா கேட்கல சார்.
வாய்ஸ் கிளியராக கேட்கல. எப்போ இருந்து?
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல.
ஸ்டார்டிங்கில் இருந்தா? இப்போ என்ன இவ்வளோ நேரமாக என்னம்மா பண்ணீங்க? ஸ்டார்டிங்கில் இருந்தே சரியாக கேட்கலன்னா சொல்லியிருக்கணும்ல. ஒன்றுமே கேட்கலையா? பேசுறது கேட்குதா இல்லையாம்மா? இருக்கீங்களா? நான் பேசுறது கேட்குதா? என்னாச்சுமா, பேசுறது கேட்குதா இல்லையா?
சார் கேக்குது சார்.
இல்லை முன்னாடி யாரோ வந்து கேட்கல, கிளியராக இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எப்படி கேட்குது? முன்னாடி பேசுனது யாருமா, உங்களுக்கு எப்படிமா கேட்குது?
ஆ முன்னாடி முன்னாடி சார் வாய்ஸா தான் சார் பேசுனாங்க. இப்ப கிளியரா கேக்குதுங்க சார்.
அப்போ குரூப் ஒன் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது நம்பர் ஆஃப் பேப்பர்ஸ் அப்படிங்கிறது மெயின் எக்ஸாம்ஸில் ஃபோர். அதில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறது hundred questions will be asked. அது வந்து எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் தான் இருக்கும். ஸோ இது என்ன சார் அப்படின்னு கேட்டிருக்காங்கன்னா, முக்கியம் முக்கியம் டிஸ்கிரிப்டிவ், இது சேஞ்சஸ். தமிழில் உங்களுக்கு இனிமேல் டிஸ்கிரிப்டிவ் அப்படின்னு சொல்லிட்டான். அப்படின்னா நீங்கள் புரிஞ்சுக்கிறணும், கட்டுரை வடிவில் எழுதணும். அப்போ தமிழுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு பார்த்துங்க. போகிற போக்கில் அடிச்சுட்டு போயிடுவேன் நான், சும்மா நாலில் ஒன்று தானே, எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தானே, நான் போகிற போக்கில் அடிச்சுட்டு போயிடுவேன், நாலில் ஒன்று தானே நினைக்கக்கூடாது. அப்போ தமிழுக்கு எவ்வளோக்கு ஆஃபீஸர் ஆகணும்னா, குரூப் ஒன்ல அதிகாரி ஆகணும்னு சொன்னால் தமிழில் மெனக்கடணும். அது டிஸ்கிரிப்டிவ் நேச்சர் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் குவாலிஃபைங் தான், ஆனால் எம்சிக்கு கிடையாது. டிஸ்கிரிப்டிவ் குவாலிஃபைங் நேச்சர், எம்சிக்கு கிடையாது. அப்போ எப்படி கேட்பான்? சரியா? அப்போ அறநூல்களும் மனிதநேயமும் தொகுத்து எழுதுகன்னு கேட்டுருவேன். அறநூல்களும் மனிதநேயமும் அப்படின்னு தொகுத்து எழுதுங்கன்றுவேன். அப்போ நீங்கள் பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் அறநூல் வருது இல்லையா, அதில் வரக்கூடிய அறக்கருத்துக்களை பூரா நீங்கள் தொகுத்து எழுதணும். சிறுபஞ்சமூலத்தில் என்ன வருது, நாலடியார் என்ன வருது, ஏலாதியில் என்ன வருது, அது அது இப்போ இருக்கக்கூடிய சமத்துவத்தை எப்படி பேணி காக்குது, மனிதத்துவ மனிதநேயத்தை எப்படி பேணி காக்குது அப்படின்னு எழுத தெரிஞ்சா அப்படி எழுத தெரியணும். சரியா? இல்லை எட்டு தொகை நூல்கள் பற்றி விவரி அப்படின்னு கொடுத்தாங்கன்னா எட்டு தொகை நூல்களை பூரா வரிசையா அப்படியே அடுக்கி விடணும். அதில் ஒரு குவாலிஃபைங் நேச்சர் தான். So group one clear. General studies one, general studies two, general studies three. இது எப்போ மாதிரி இருக்க மாதிரி தான். மூணு பேப்பர் இருக்குது, எல்லாமே டிகிரி ஸ்டாண்டர்டு தான். Degree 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 standard தான், எல்லாமே டிஸ்கிரிப்டிவ் தான். மெயின்ஸ் எப்போவுமே டிஸ்கிரிப்டிவ் தான், இதில் சேஞ்சஸ் கிடையாது. இந்த மூணு தான் ஸ்கோரிங், இந்த மூணு தான் ஸ்கோரிங், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மூணு தான் ஸ்கோரிங் மெயின்ஸ் எக்ஸாமுக்கு. குரூப் ஒன் மெயின்ஸ் படிக்கக்கூடியவங்களுக்கு இதுதான் உங்களுக்கு கான்செப்ட் ஓரியன்டாக. சரி, அடுத்து வரலாம். இந்த ஒன் பி ஒன் சி நான் சொன்னேன்ல, ஒரு இருபத்தொம்போது போஸ்ட் போட்டிருக்காங்க அசிஸ்டன்ட் கமிஷனர் லாவுக்கு. அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர். ஸோ இதில் ரெண்டு பேப்பர் இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் பேப்பர்ஸ் ஒன்று தான், சாரி ஒன்று தான். ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படிங்கிறது டிகிரி லெவலில் கேட்பாங்க, ஆப்டிடியூட் அப்படிங்கிறது எஸ்எஸ்எல்சி லெவலில் கேட்பாங்க. இது வந்து அப்ஜெக்டிவ் அப்ஜெக்டிவ்னு சொல்லியாச்சு, ரெண்டுமே குவாலிஃபைங் தான் ப்ரிலிம்ஸுக்கு. ஸோ இது வந்து ப்ரிலிம்ஸுக்கு ரெண்டுமே குவாலிஃபைங் தான், இது ஆல்ரெடி பார்த்தது. சரி, அடுத்து வருவோம். இந்த ஒன் பி எப்படி சொல்கிறான்ல, ஒன் பிக்கு வந்து மொத்தம் நாலு பேப்பர்ஸ், சேம் குரூப் ஒன் மாதிரியே தான், சேம் குரூப் ஒன் மாதிரி. அதே எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் டிகிரி டிகிரி டிகிரி. ஸோ எல்லாமே டிஸ்கிரிப்டிவ், எல்லாமே டிஸ்கிரிப்டிவ் நாலு பேப்பருமே. ஸோ தமிழ் மாத்திரம் குவாலிஃபைங், மற்ற எல்லாமே ஸ்கோரிங் ஸ்கோரிங். இது ஒன் பி ஒன் சி, அதாவது குரூப் ஒன் கேட்டகரியில் வரக்கூடிய எல்லா எக்ஸாமும் ஒரே மாதிரி தான், ஒரே மாதிரி தான். தமிழ் மாத்திரம் டிஸ்கிரிப்டிவ்ல வந்துடும், ஆனால் ஒன்லி ஃபார் குவாலிஃபைங் தான். மிச்சம் எல்லாமே ஸ்கோரிங்க்கு வந்துடுது, ஸ்கோரிங்க்கு வந்துடுது பாப்பா. ஸோ அடுத்த எக்ஸாம்ஸ் பார்க்குறோம். இந்த மெயின்ஸ் எக்ஸாமினேஷன்ஸ் அப்படிங்கிறத பார்த்துங்க. நான் சொல்லிட்டேன், இது ஒன் சி, ஒன் சினா DO, one சினா DEO, one B அப்படின்னு சொன்னால் அசிஸ்டன்ட் கமிஷனர் அப்படின்னு சொல்கிற போஸ்ட் லா படிக்கிறவங்களுக்கு. ஸோ ஒன் சியில் நாலு பேப்பர் இருக்குது டிஇஓ படிக்கிறவங்களுக்கு. அதே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு நூறு, general studies one, general studies two, இங்கே மட்டும் எஜுகேஷன். அங்கே மூணு பேப்பர் வந்திருக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸில், இங்கே ரெண்டு பேப்பர் ஜென்ரல் ஸ்டடீஸில் கொடுத்துட்டு ஒரு பேப்பர் எஜுகேஷனில் கொண்டு வந்துடுறான். ஏன்னா பிஎட் படித்தவன்றனால, மாஸ்டர் டிகிரி வித் பிஎட் படிச்சிருக்கிறனால எல்லாமே. ஸோ இது மாத்திரம் குவாலிஃபையிங், இது எல்லாமே ஸ்கோரிங் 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 ஞாபகம் வச்சுக்கணும். இது மாத்திரம் இந்த எஜுகேஷன் மாத்திரம் அப்ஜெக்டிவ், எஜுகேஷன் மாத்திரம் அப்ஜெக்டிவ், சரிங்களா? மித்த எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவ். ஸோ டிஇஓ எக்ஸாம்ஸ் யாரெல்லாம் மாஸ்டர்ஸ் வித் பிஎட் படிச்சிருக்காங்களோ இப்போ போட்டிருக்காங்க, கால்ஃபாரில் இருக்குது, கால்ஃபார் ஆயிடுச்சு. மொத்தம் இருபத்தொம்போது போஸ்ட்டு, அதில் இருபத்தொன்று வந்து ஒன்று பி, ஒன்று பி அப்படிங்கிறது என்ன சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கமிஷனர், ஒன்று சிங்கிறது டிஇஓ, ரெண்டும் ஒரே எக்ஸாம் தான், ஒரே நாள் ப்ரிலிம்ஸுக்கு வந்து ஒரே எக்ஸாம். ஸோ அப்புறம் தெரியும், இதுதான் நீங்கள் ரொம்ப கவனிக்க வேண்டியது. இப்போ கால்ஃபார் செப்டம்பர் மாதம் எக்ஸாம் சொல்ல போகிறேன், சொல்லிட்டா செப்டம்பர் மாதம் எக்ஸாம் சொல்லியாச்சு. Group two, group two A நிறைய சேஞ்சஸ் இருக்கு. யாரும் பேசணுமாமா? யாரோ பேசிட்டு இருக்கீங்க.
Sir B A B Ed முடிச்சா டிஇஓ பக்கம் போகலாம் சார்.
என்னது என்னதுமா
பிஏ பிஎட் முடிச்சிருந்தா டிஇஓ எக்ஸாம் எழுத முடியாதா?
எழுத முடியாது. நான் தான் சொல்லிட்டேன்ல, மாஸ்டர்ஸ்ங்கிற ஒரு வார்த்தையை போட்டேன், கவனிச்சிருக்கணும். மாஸ்டர் டிகிரி படிச்சிருந்தா மட்டும்தான் நீங்கள் டிஓ எக்ஸாம் எழுத முடியும். பிஏ பிஎட்லாம் அதில் கிடையாது, அது மாஸ்டர்ஸ் கிடையாது. பிஏ பிஎட் மாஸ்டர்ஸ் கிடையாது. எம்ஏ பிஎட் படிச்சிருந்தா, எம்காம் பிஎட் படிச்சிருந்தா, எம்எஸ்சி பிஎட் படிச்சிருந்தா மட்டும்தான் எலிஜிபிள். சரி, அதுக்கப்புறம் குரூப் டூ பாருங்க, இது ரொம்ப முக்கியமானது. ப்ரிலிம்ஸை முதல்ல பேசுகிறேன். Group two, group two A ரெண்டுக்குமே பேசுகிறேன், இது முக்கியம். அடுத்து வரப்போகிற எக்ஸாம் செப்டம்பரில் வரப்போகிற exam group two, group two A. So first paper எப்போ போல ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு டிகிரி லெவலில் கேட்பாங்க ப்ரிலிம்ஸுக்கு. இதுலேருந்து நூறு கேள்விகள், அதாவது நூறுனா இல்லை எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு மென்டல் எபிலிட்டியில் ஒரு இருபத்தஞ்சு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் கேட்பான். ஸோ ரெண்டுமே அப்ஜெக்டிவ் தான், ரெண்டுமே குவாலிஃபைங் தான், ரெண்டுமே குவாலிஃபைங். அப்புறம் தமிழ் ஆர் இங்கிலீஷ் எடுத்துக்கலாம், இது முக்கியமானது. நீங்கள் தமிழ் எடுத்துக்கலாம் ஆர் இங்கிலீஷ் எடுத்துக்கலாம். ஜென்ரல் ஸ்டடீஸ் குரூப் டூ மட்டும், குரூப் டூ ஏ மட்டும். இங்கிலீஷ் நூறு கேள்வி எடுத்துக்கிறேன்னா இங்கிலீஷ் எடுத்துக்கலாம், ஆனால் அது வந்து அபத்தமானது.
ஏன்னா தமிழ் வந்து எல்லா லெவல்லையும் வர்றதுனால தமிழ் எடுத்து படிச்சுட்டு போயிடலாம். இங்கிலீஷை போய் மெனக்கடன வேண்டியதில்லை. இங்கிலீஷ் மெனக்கட்டா ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் ப்ரோஸ் படிக்கணும், போயம் படிக்கணும், நான் டீட்டெயில் படிக்கணும், கிராமர் படிக்கணும். ஒரு காலத்தில் இங்கிலீஷை தான் நாங்கள் ரெஃபர் பண்ணுவோம். ஒரு காலத்தில் தமிழ் இல்லாத போது, தமிழ் மாண்டேட்டரியாக இல்லாத போது இங்கிலீஷ் தான். இந்த மேக்ஸிமம் நம்ம அகாடமியில் இங்கிலீஷ் தான் நிறைய படிப்பாங்க. சரியா? பட் இப்போ நாங்கள் வந்து அது அட்வைசபிள் கிடையாது. ஏன்னா இங்கிலீஷை நீங்கள் படிச்சுட்டு மறுபடியும் தமிழுக்கு வரணும், தமிழ் வேறு படிச்சாகணும். அதனால அட்வைசபிள் இல்லை. ஸோ அதனால் என்ன பண்ணலாம்னா நீங்கள் இங்கேயும் தமிழே எடுத்துக்கலாம். எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டு அப்ஜெக்டிவ் எல்லாமே குவாலிஃபையிங் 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 தான். சரியா? அதுக்கப்புறம் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ரொம்ப முக்கியம். இந்த இது இருக்கிறதுனால தான் அது வேணான்றோம், இங்கிலீஷ் இருக்க வேணான்றோம். சரியா? எஸ்எஸ்எல்சி பார்த்தீங்களா descriptive as per group one மாதிரி. அப்போ தமிழுக்கு எந்த அளவுக்கு மெனக்கடணுன்றதுக்காக பார்க்குறேன். டிஸ்கிரிப்டிவ் தான், பட் குவாலிஃபைங் தான் ப்ரிலிம்ஸில். இனிமேல் எம்சிக்கு கிடையாது, தமிழுக்கு எம்சிக்கு கிடையாது, குரூப் ஒன்னுக்கும் கிடையாது, குரூப் டூக்கும் கிடையாது, எம்சிக்கும் கிடையாது. சரியா? டிஸ்கிரிப்டிவ் தான் உண்டு, டிஸ்கிரிப்டிவ் அப்படிதான் உண்டு. அப்ப இதுவும் குவாலிஃபைங் தான், புரிஞ்சுக்குங்க, அதன்படி செயல்படுங்க. சரியா? புரிஞ்சுட்டு அதன்படி செயல்படுங்க. குரூப் ஒன் பேசியாச்சு, குரூப் டூ பேசியாச்சு, குரூப் ஃபோர் பேசியாச்சு. என்ன சார் சொல்லியிருக்காங்க? அடுத்தாப்புல நம்ம மெயின் எக்ஸாமுக்கு வருவோம். இது group two, group two A. இங்கேயும் முக்கியமாக கவனிக்க வேண்டியது இது group two, group two A முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. என்ன சார் மெயின் எக்ஸாம்ஸில் பண்ணுறாங்க? First group two A, group டூக்கு வருவோம். ஏக்கு அப்புறம் வரலாம். குரூப் டூக்கு என்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கான் குரூப் டூக்கு? அப்போ குரூப் டூக்கு நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா the first one அப்படின்னு சொல்லக்கூடியது இதில் எத்தனை பேப்பர்ஸ், நம்பர் ஆஃப் பேப்பர்ஸ் அப்படிங்கிறத பார்த்துங்க. ஸோ குரூப் டூ அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு நமக்கு வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கா? இருக்கு. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறது ஒரே ஒரு நிமிஷம். ஆமாம், இப்போ நான் சொல்லியிருந்தேன் குரூப் டூ மெயின்ஸ் எக்ஸாமுக்கு என்ன சார் வந்திருக்கு? மொத்தம் ரெண்டு பேப்பர் மெயின்ஸில், குரூப் டூக்கு மெயின்ஸில் ரெண்டு பேப்பரு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ரெண்டு பேப்பரு. அதில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறது எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் அதுவும் டிஸ்கிரிப்டிவ். இனிமேலே எம்சிக்கு கிடையாது, டிஸ்கிரிப்டிவ் தான். ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, ஜிஎஸ், அது டிகிரி ஸ்டாண்டர்டில் கேட்பாங்க, அதுவும் டிஸ்கிரிப்டிவ் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸ்கோரிங்க்கு தான், ஸ்கோரிங் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க, ஸ்கோரிங். அப்போ டிஸ்கிரிப்டிவ் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. தமிழும் டிஸ்கிரிப்டிவ் ப்ளஸ் ஜென்ரல் ஸ்டடீஸும் டிஸ்கிரிப்டிவ். ஸோ தமிழை பொறுத்தவரை குவாலிஃபைங் நேச்சர் தான். ஆனால் பட் ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்தவரை அது ஸ்கோரிங். மெயின்ஸுக்கு குரூப் டூக்கு, group two A, group two ஏலேயே ரெண்டு பேப்பரு, ரெண்டு பேப்பரு. இதில் என்ன வருது அப்படின்னு சொன்னால் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறது டிஸ்கிரிப்டிவ்ல வந்துடுது.
ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸு அப்ஜெக்டிவ்ல வந்துடுது. So reasoning and general intelligence இதுவும் அப்ஜெக்டிவ்ல வந்துடுது. சரியா? ரொம்ப முக்கியமானது. லாங்குவேஜ் தமிழ் ஆர் இங்கிலீஷ் எடுத்துக்கலாம், அப்ஜெக்டிவ்ல வந்துடுது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குரூப் டூ ஏ அப்படிங்கிறது மெயின்ஸ் போஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா, நான் இன்டர்வியூ போஸ்ட்னு வச்சுருந்தாங்கல்ல, அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாமே அப்ஜெக்டிவ் ஆக்கிட்டான். எக்ஸப்ட் தமிழ், எக்ஸப்ட் தமிழ், தமிழை தவிர மிச்சம் எல்லாமே நமக்கு என்ன சார் வருது, அப்ஜெக்டிவ்ல வந்துடுது. இதில் என்ன ஒரு ஒரு நல்ல முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்கே தான் உங்களுக்கு முனிசிபல் கமிஷனர் போஸ்ட் இருக்கு, நான் இன்டர்வியூல இருக்கு. இனிமேல் இன்டர்வியூ கிடையாது, இன்டர்வியூ போஸ்டே கிடையாது குரூப் டூக்கு. குரூப் டூக்கு நோ இன்டர்வியூ, நல்லா புரிஞ்சுங்க. குரூப் டூக்கு இனிமேல் இன்டர்வியூவே கிடையாது. நான் இன்டர்வியூ நான் இன்டர்வியூ கிடையவே கிடையாது. ஒன்லி மார்க்ஸ் மட்டும்தான். ப்ரிலிம்ஸ்ல எடுக்கிற மார்க் வந்து கிடையாது, ஸ்கோரிங் கிடையாது, அது ஒன்லி ஃபார் இன்டேக்கிங் தான். ஸோ இந்த இடத்துல நீங்கள் பார்த்துங்க, மொத்தம் நீங்கள் குரூப் டூ ஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு செக்மெண்ட்டு. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கண்டிப்பாக டிஸ்கிரிப்டிவ், ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படிங்கிறது இது உங்களுக்கு எப்போவுமே தெரியும். இதில் ரீசனிங் அண்ட் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லிட்டாங்க. அப்போ மேத்ஸ் கிடையாது, மென்டல் எபிலிட்டி அப்படிங்கிறது கிடையாது. நான் சொல்கிறது மெயின்ஸுக்கு, மெயின்ஸுக்கு பேசிகிட்டு இருக்கேன். ப்ரிலிம்ஸுக்கு எப்பவும் போல நமக்கு மேத்ஸ் உண்டு. இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் ரீசனிங் ஓரியன்டாக கேட்குறேன். ரீசனிங் ஓரியன்டு அப்ஜெக்டிவ் தான், அப்ஜெக்டிவ் தான், எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டு தான், ஞாபகம் வச்சுங்க. அப்ஜெக்டிவ் அப்ஜெக்டிவ் அப்ஜெக்டிவ், இது மட்டும் ஸ்கோரிங் ஸ்கோரிங் ஸ்கோரிங்கில் வந்துடுது, அது குவாலிஃபைங்கில் வந்துடுது. அப்போ நல்லா கவனிச்சுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது முடிஞ்சுச்சு. ஸோ அடுத்தாப்புல குரூப் ஃபோர். இந்த குரூப் ஃபோர் அப்படிங்கிறதுக்கு இப்போ நம்ம இருக்கக்கூடியதான் எது எதெல்லாம் ஸ்கோரிங் எது எதெல்லாம் அந்த மாதிரி பார்க்க போகிறோம். சரியா? குரூப் ஃபோருக்கு குரூப் ஃபோர் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பேப்பர் வந்து ஒன்று தான். So Tamil eligibility cum scoring test. ஏன்னா குரூப் ஃபோரில் எப்போவுமே தமிழ் நூறு கேள்வி ஸ்கோரிங் நேச்சர். அப்போ கண்டிப்பாக எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் தான், அப்ஜெக்டிவ் தான், ஸ்கோரிங் நேச்சரில் வந்துடுது. ஸ்கோரிங் நேச்சர் இதுலேருந்து நூறு கேள்வி கேட்டுருவாங்க. இது ஸ்கோரிங் நேச்சருக்கு, குரூப் ஃபோருக்கு ஸ்கோரிங் நேச்சருக்கு நூறு கேள்விகள். எப்பவும் போல் ஜென்ரல் ஸ்டடீஸ், அதுவும் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் தான். General studies eleven and twelve படிக்கவே தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் ஏரியாவுக்கு போய்க்கணும். சரியா? சப்ஜெக்ட் சிலபஸ் படி பார்த்தா அங்கே ஏரியாவுக்கு போய்க்கணும். ஸோ இது அப்ஜெக்டிவ், இதுவும் ஸ்கோரிங். அப்ஜெக்டிவ் அப்படிங்கிறது ஸ்கோரிங் ஞாபகம் வச்சுங்க. ஸோ இது இருபத்தஞ்சு, இது வந்து எழுபத்தஞ்சு கேள்வி. ஸோ இது இருபத்தஞ்சு கேள்வி, இருபத்தஞ்சு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டு அப்ஜெக்டிவ் அப்படிங்கிறத வச்சுங்க. இதுவும் ஸ்கோரிங், இதுவும் ஸ்கோரிங் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. தப்பிச்சது என்னன்னா குரூப் ஃபோர் மட்டும் தப்பிச்சிச்சு, டிஸ்கிரிப்டிவ் கிடையாது தமிழில். குரூப் ஃபோர் எக்ஸாம் மட்டும் தப்பிச்சிச்சு. இனிமேல் குரூப் டூ வரணும்னாலும் குரூப் ஒன்று வரதா இருந்தாலும் ஒன்று ஏபிசி வரதா இருந்தாலும் எல்லாமே descriptive nature, qualifying nature. Tamil வந்து டிஸ்கிரிப்டிவ்.
What is what கிடையாது, அப்ஜெக்டிவ் டைப் கிடையாது. அப்போ தமிழை நல்லா மெனக்கடணும், நல்லா படிக்கணும், தமிழை நல்லா மெனக்கட்டு வச்சுக்கிறணும். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு தெரியும். So combined technical service examinations, so அதுவுமே பாருங்கள், ஜென்ரல் ஸ்டடீஸ் கொண்டு வந்துட்டான் ஸ்கோரிங்க்கு, ஆப்டிடியூடு கொண்டு வந்துட்டான் ஸ்கோரிங்க்கு. ஸோ இதுலேருந்து எழுபத்தஞ்சு கேள்வி கேட்பாங்க, இதுலேருந்து இருபத்தஞ்சு கேள்வி கேட்பாங்க. இன்ஜினியரிங் சர்வீஸ் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு அப்ஜெக்டிவ்னு சொல்லிட்டான். ஸோ அதே மாதிரி சப்ஜெக்ட் பேப்பர், ஸோ யார் யாருக்கு இருக்கோ அவங்க சப்ஜெக்ட் பேப்பரும் அப்ஜெக்டிவ்னு சொல்லிட்டான். டிகிரி லெவலில் கேட்குறானா டெக்னிக்கல், மாஸ்டர் டிகிரி லெவலில் கேட்குறானா டெக்னிக்கல், இதெல்லாம் சொல்லியாச்சு. ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது அப்படின்னு சொல்கிறேன். ஸோ கம்பைன்டு இந்த இன்ஜினியரிங் சர்வீஸ் போஸ்ட் கிராஜுவேட்டில் சேம் அதே தான். அதில் public prosecutor, assistant public prosecutor, இந்த எக்ஸாம்லாம் வேணுன்றவங்க தொடர்ந்து பார்த்துங்க. நமக்கு எல்லாருக்கும் காமனாக இருக்கிறத சொல்லிட்டேன், காமனாக இருக்கிறது. இப்போ ஏஎஸ்ஓ போஸ்ட் அப்படிங்கிறது குரூப் டூவில் என்னென்ன போஸ்ட்லாம் குரூப் டூவில் வருதுன்னு சொல்கிறேன். என்னென்ன போஸ்ட்டு குரூப் டூவில் வருது, என்னென்ன போஸ்ட்லாம் குரூப் டூ ஏல வருது. எப்போவுமே குரூப் டூவில் ஸோ லேபரில் வரும் ஃபஸ்ட்டு, அதுதான் அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் லேபரில் வருது. Assistant section officer A S O, A S O ஃபினான்ஸ்னு இருக்கும், ஏஎஸ்ஓ லான் இருக்கும். அதர் தான் லா அண்ட் ஃபினான்ஸில் மூணு, ஏஎஸ்ஓவே மூணு போஸ்ட் இருக்கும். ஏஎஸ்ஓ நான் முத முத ஒர்க் பண்ண போஸ்ட் இதுதான், ஏஎஸ்ஓ அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர். இதுதான் ஹையஸ்ட் போஸ்ட்டாக இருக்கும் எப்பவுமே குரூப் டூவில் எல்லாரும் தான் விரும்புவாங்க. ஸோ இதில் தான் நீங்கள் அப்படியே வந்து கன்ஃபர்ட் ஐஏஎஸ் வரைக்கும் போகலாம் அதில். ஸோ ஏஎஸ்ஓங்கிற போஸ்ட் ஃபினான்ஸில் இருக்குது, லாவில் இருக்குது, other than law and finance இருக்குது. குரூப் டூ இது வரைக்கும் பார்த்துங்க, இது வரைக்கும் group two post. Group two ஆசைப்படுறவங்க group two அப்படிங்கிறது வந்து ஏ கிடையாது, குரூப் டூவில். அப்போ குரூப் டூ அப்படிங்கிறவங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ முக்கியமாக அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் மட்டுமே நாலு கேட்டகரியில் வந்துடுது. அப்புறம் டிசிடிஓ, இந்த டிசிடிஓன்னு சொல்லுவாங்க. So deputy commercial tax officer, commercial டேக்ஸில் வணிக வரித்துறை, அதில் முக்கியமான ஒரு போஸ்ட்டில் வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் J E O, junior employment officer, D E O group ஒன்ல வரும், டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் குரூப் ஒன்ல வரும். ஸோ இது டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுக்கு நான் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுக்கு ரெண்டாக பிரிச்சிடறான். சரியா? மாற்றுத்திறனாளிகள் அல்லாதவர் மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லி பிரிச்சிடறான். முனிசிபல் கமிஷனர் கிரேடு டூ வருது, இங்கே வருது முனிசிபல் கமிஷனர் கிரேடு டூ அப்படிங்கிறதுல வந்துடுது, குரூப் டூவில் வருது, நான் இன்டர்வியூல இல்லை, நான் இன்டர்வியூல கிடையாது. சரியா? அப்புறம் special assistant, special branch assistant, special branch assistant, sub registrar post முக்கியம், குரூப் டூ போஸ்ட்டில் வருது. Sub registrar, accountant, assistant. So இது எல்லாமே எங்கேருந்து இதோட சப் ரெஜிஸ்ட்ராரோட முடியுது. குரூப் டூ போஸ்ட் சப் ரெஜிஸ்ட்ராரோட இந்த குரூப் டூ போஸ்ட்டு முடியுது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். சரி, குரூப் டூ ஏல யார் யார் வர்றா? குரூப் டூ ஏல இது வந்து நான் சொல்கிற மாதிரி குரூப் டூ ஏ எல்லாமே அப்ஜெக்டிவாக இருக்கு இல்லையா? எல்லாமே அப்ஜெக்டிவ், டிஸ்கிரிப்டிவ் கிடையாது. குரூப் டூக்கு டிஸ்கிரிப்டிவ், குரூப் டூ ஏக்கு எல்லாத்துக்கும் அப்ஜெக்டிவ் அப்ஜெக்டிவ் அப்படின்றதுனால இதில் என்னென்ன போஸ்ட்டு கேட்டிருக்கிறான்? எல்லாமே அசிஸ்டன்ட் போஸ்ட்டு தான். எல்லாமே அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் தான் சொல்லுவாங்க. இதில் ட்ரெஸரி வந்துடுது, animal and husbandry, archives, backward class welfare, civil supply வந்துடுது, கமர்ஷியல் டேக்ஸும் வந்துடுது. ஆனால் அசிஸ்டன்ட் போஸ்ட்னு வருது. ஆமாம், அங்கே டிசி டூன்னு வருது. சரியா? டெபுட்டி அந்த மாதிரி இருக்கக்கூடிய கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸர் வருது. இங்கே அசிஸ்டன்ட் வருது. சேலரிலேயும் மாற்றம் இருக்கும், கொஞ்சம் மாற்றம் இருக்கும். So fisheries, forest, highways, H R E, industries, labour, land administration, land reforms, legislation assembly சட்டமன்றத்திலே, medical, national cadet corps, N C C. இங்கே தான் நம்ம பொண்ணு இருக்குது. காரைக்குடியிலே ஒர்க் பண்ணுது. குரூப் டூ ஏல ஸ்டேட் டாப்பராக வந்துச்சு அந்த பொண்ணு அழகேஸ்வரி. அழகேஸ்வரி என்சிசி ஆஃபீஸ் நம்ம காரைக்குடி பிரான்ச்சில் வேலை பார்க்குது. அழகப்பா யூனிவர்சிட்டிக்கு எதிர்த்தாப்புலேயே நம்ம கிழமையில படித்த பொண்ணு அழகேஸ்வரி. ஸோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயே வருது குரூப் டூ ஏல. பிரிசன் சிறைத்துறை வருது, பப்ளிக் ஹெல்த் வருது, ரெஜிஸ்ட்ரேஷனில் வருது, revenue revenue administration, rural development, so school education, secretariat, ஃபினான்ஸ்லேயே வருது. எல்லாமே assistant post. Group two A எல்லாமே அசிஸ்டன்ட் போஸ்ட். இவ்வளோ போஸ்ட் இருக்குது. சரியா? ஸ்போர்ட்ஸில், ஸ்டேஷனரியில், சோசியல் டிஃபென்ஸில், செக்ரட்டரியேட்டு, லாவில், இது பூராமே அசிஸ்டன்ட் போஸ்ட்டில் வரும். குரூப் டூ ஏ போஸ்ட் எவ்வளோ இருக்குது பாருங்கள். அப்போ என்ன சார் இதில் மாற்றம்? முனிசிபல் கமிஷனர் அப்படிங்கிறத நான் இன்டர்வியூவில் வச்சுருந்தான்ல, இப்போ தான் நான் இன்டர்வியூ கிடையாது. இன்டர்வியூ நான் இன்டர்வியூ கான்செப்ட் இல்லைல்ல, அதனால அங்கே கொண்டு போயிட்டான், டிஸ்கிரிப்டிவ் கொண்டு போயிட்டான், டிஸ்கிரிப்டிவ்க்கு கொண்டு போயாச்சு. இதுதான் மாற்றம். அப்ரிஜிடாக சொல்கிறதா இருந்தால் தமிழ் அப்படிங்கிறது உங்களுக்கு டிஸ்கிரிப்டிவ்ல வருது, except group four. Except group four அப்படிங்கிறதுல தமிழுங்கிறது டிஸ்கிரிப்டிவ்ல வருது. பட் குவாலிஃபை நேச்சர் தான் வருது. கொஞ்சம் மனசை தேத்திக்கிறதா இருந்தா குவாலிஃபை நேச்சர்ல வருது. யாருக்கு சார் இது இடர்பாடு? இந்த இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னு படிச்சிருக்கான்ல மெட்ரிகுலேஷன்ல, தமிழை கொஞ்சம் தட்டு தடுமாறி இருக்கான்ல, அவன் உள்ள வர முடியாது. தமிழ் எனக்கு கடினம், தமிழ் எனக்கு தட்டு தடுமாறுறேன் அப்படின்ற உள்ள வர முடியாது. Group two, group four, group two ஒன்ல வர முடியாது. ஒன்று. இன்னொருத்தன் கேவி படிச்சிருக்கிறான்ல, தமிழே படிக்காம இருக்கிறான் பாருங்க, அவன் உள்ள வர முடியாது, ஆஃபீஸர் ஆக முடியாது. அப்படிங்கிற சூழல்ல பார்த்துக்குங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. மற்றபடி எல்லாம் உங்களுக்கு சேம் தான். ஸோ சேம் தான். அதனால் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேட்கலாம். மற்றபடி உங்களுக்கு இன்டர்வியூ போஸ்ட், நான் இன்டர்வியூ போஸ்ட்னு இருந்துச்சு குரூப் டூ, இனிமேல் கிடையாது, இன்டர்வியூவே கிடையாது. அப்போ இன்டர்வியூ இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கங்க. ஸோ இன்டர்வியூ கிடையாது. ஸோ இன்டர்வியூ போஸ்ட் அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.